இந்த பதிவை முழுசா பொறுமையா கேட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணாலும் சரி, பண்ணாட்டியும் சரி, இல்ல கழுவி ஊத்தினாலும் சரி, ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன். ஒரு பெண் ஒரு ஆணை செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறா. இந்த இவரோட இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறா. அப்படி நல்லா இருக்காத பட்சத்துல கல்யாணம் பண்ணி ஒரு 3 மாசம் இல்ல 6 மாசம், 1 வருஷம் 2 வருஷம் அந்த வாழ்க்கை சந்தோஷமா போகுது. அதுக்கப்புறம் பொருளாதார நெருக்கடினால ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. அந்த கஷ்டத்தினால வந்து பெண்கள் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கற பெண்கள் இருக்கிறாங்க. சூழ்நிலை தகுந்த மாதிரி நடந்துக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. எதுக்கு இந்த பதிவு அப்படின்னா, ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனால நான் உங்கள்கிட்ட இந்த பதிவை சொல்ல வரேன். ஒரு பெண் ஒரு ஆணை செலக்ட் பண்ணி அந்த வாழ்க்கை தப்பா போயிருச்சு அப்படின்னு சொல்லி இன்னொரு வாழ்க்கையை செலக்ட் பண்றான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாழ்க்கை முன்னாடி இருந்த வாழ்க்கையை விட ரொம்ப கொடூரமாகவும் கொடுமையாகவும் 70% பேருக்கு அமையுது. அப்ப போனதுக்கு அப்புறம் இந்த வாழ்க்கை வேணாம் இன்னொரு வாழ்க்கை தேடி போய் ஆரம்பத்துல நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சலிப்பு தட்டி போனோம். நம்ம என்ன மாதிரி தோணும், சீ நான் என் பொண்டாட்டியோடய இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புருஷன் கூட்டிட்டு போன அந்த அவர் சொல்வாரு. இந்த பொண்ணு என்ன சொல்லுவா, சீ நான் உங்க கூட வந்ததுக்கு என்னோட கணவனோடய இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருந்தா கூட நான் நிம்மதியா வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு. எதுக்கு அந்த வார்த்தை வருது அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க. என் புருஷனை விட இவன் பெட்டர் அப்படின்னு நினைச்சு போயிருப்பாங்க. என் பொண்டாட்டி விட இவன் பெட்டர் அப்படின்னு நினைச்சு போயிருப்பாங்க. தப்பா போறவங்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நல்ல நல்ல குடும்பத்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த பதிவு கிடையாது, சரிங்களா? எல்லாரும் மிங்கிள் பண்ணிட்டு வந்து கழுவி ஊத்திடாதீங்க. ஒரு பெண்ணு வந்து புருஷனை வேண்டாம், இந்த புருஷனை ரொம்ப கொடுமை பண்றான், டார்ச்சர் பண்றான், சாப்பாட்டு காசு கொடுக்கல, ஒரு அடிப்படை வசதி கூட நமக்கு செஞ்சு கொடுக்கல அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கற்பனைகளோடையும் கனவுகளோடையும் கல்யாணம் பண்ணிட்டு போன பொண்ணுக்கு அந்த அந்த வாழ்க்கை நிரந்தரம் ஆகல அப்படின்னு சொல்லி இன்னொரு வாழ்க்கையை தேடி போனான்னா அந்த வாழ்க்கையும் அவளுக்கு வந்து 70%, 100க்கு 70% பெண்களுக்கு வந்து அது அமையிறது கிடையாது. ஏன்னா ஆரம்பத்துல வெளியே சொல்ல முடியல, அந்த ஒரு ஆணுக்கு உன்னுடைய உடல் கிடைக்கும் வரைக்கும் தான், உன்னுடைய உடல் கிடைக்கும் வரைக்கும் தான் அந்த ஆணுக்கு உன்மேல் மோகம், காதல், பாசம், அன்பு, பரிவு, பற்று எல்லாமே இருக்கும். உன்னோட உடல் அவருக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நீ வந்து ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பொருள் மாதிரி தான் நீ தெரியுவ. அப்படி மீறி உன்னை வந்து நல்லா பாத்துக்கிற ஆண்கள் கிடைச்சா அதுதான் உன்னோட பொக்கிஷம். வாழ்நாளேயே வாழ்க்கையில உனக்கு அதான் பொக்கிஷம். அப்படி யாருக்கும் வந்து 100க்கு 70% பேர் வந்து அப்படி ஆண்கள் இருக்கிறது இல்ல. தன்னோட 1000 தான் தன்னோட கட்டின மனைவி தான் நம்மளுக்கு பெரிய பெருசு, இவ வந்து இன்னொருத்தனோட பொண்டாட்டின்னு மனசுக்குள்ள வச்சுட்டு தான் உங்க கிட்ட பழகுவாங்க. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் எதுக்கு இந்த பதிவு சொல்ல வரேன்னா, உங்க புருஷன் சரியில்லை, அவங்க கிட்ட நீங்க விட்டு கொடுத்து போய் நீங்க வாழ்ந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படியோ கஷ்டப்பட்டு ஒருத்தனை கட்டி ஒருத்தனோடய வாழ்ந்தான்னு போயிரும். அதை விட்டுட்டு இந்த புருஷன் சரியில்லை, நம்ம அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு இந்த புருஷன் வேணாம் டைவர்ஸ் பண்றோம், இல்ல வேணாம்னு சொல்றோம், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இன்னொரு வாழ்க்கையை நம்ம தேடி போனோம்னா இதை விட அது நரகமாகவும் கொடுமையாகவும் வேதனையாக தான் இருக்கும். இது எத்தனை பேத்துக்கு நிஜமா நடந்துட்டு இருக்கிற உண்மைங்க. நாட்டுல நடப்புல ஒரு புருஷனோட ஒரு பொண்டாட்டியோட கல்யாணம் பண்ணி வாழ்றவங்க நிம்மதியா இருக்கிறேன்னு கேட்டா சத்தியமா இருக்க மாட்டாங்க. 100ல 50 பேர் இருப்பாங்க, 50 பேர் ரொம்ப கஷ்டம் தான் படுவாங்க.
திருப்பி திருப்பி நான் சொல்றேன், ஒரு வாழ்க்கை சரியில்லை இன்னொரு வாழ்க்கையை போய் தேடி போகாதீங்க. பெண்களே, உங்களுக்கு தான் நான் சொல்றேன். ஆண்கள் எத்தனை கல்யாணம் பண்ணாலும் அவன் என்னைக்குமே எந்த சபையில போய் நின்னாலும் அவன் ஆண் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு தனி மதிப்பு மரியாதை இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன் விட்டுட்டு இன்னொரு கணவர் நீ தாலி கட்டினாலும் சரி, இல்லீகலா போனாலும் சரி, உனக்கு அந்த மரியாதை கிடையவே கிடையாது. ஒருத்தனோட நீ வாழ்ந்தா மட்டும்தான் உனக்கு கடைசி வரைக்கும் அந்த மரியாதை. உனக்கு அந்த மரியாதை வேணுமா இல்ல உனக்கு வேற வேணுமா நீ தான் முடிவு பண்ணிக்கணும். பெண்களை மட்டும் நான் சொல்றேன். அப்படியும் ஒரு சில 30% பெண்ணுங்க வந்து அந்த மாதிரி போனா நல்லபடியா வாழ்ற பெண்களும் இருக்காங்க. 30 பேர் வந்து மட்டும்தான் நல்லா வாழ்றாங்க, மீதி 70% பேரும் கஷ்டம் தான் படுறாங்க. அந்த அந்த புருஷனுடைய இருந்தா நம்ம நிம்மதியா இருந்திருக்கலாம், சந்தோஷமா இருந்திருக்கலாம். கொஞ்ச நேரம் கஷ்டமா இருந்தாலும் கொஞ்ச நேரம் நம்ம தனியா சண்டை போட்டு போனதுக்கு அப்புறம் கூட நம்ம நிம்மதியா இருந்திருக்கலாம் நினைக்கலாம். ஆனா இந்த புருஷன் என்ன சொல்லுவான், உன் புருஷனை முதல்ல எப்படி இருந்த, எப்படி பழகுன, இப்ப இப்படிதான் இருந்தியா, முதல்ல முதல்ல நீ அப்படிதான் நடந்துக்கிட்டியா, அதனால உன் புருஷன் உன்னை வேணாம்னு சொல்லிட்டானா, உன்னை வெறுத்துட்டானா அப்படின்னு சொல்லி குத்தி குத்தி காமிச்சு கத்தி எடுத்து கிழிக்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால நல்லா யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு அந்த கட்டிட்டு கல்யாணம் பண்ண புருஷன் அம்மா அப்பா தேடி வச்சதோ உங்களுக்கு நீங்களே தேடுற புருஷனும் வேண்டாம் அப்படின்னா அடுத்த நிமிஷம் குழந்தை கூட்டி இருந்தேன்னா கூட்டிட்டு அம்மா வீட்டுக்கு போய் அந்த குழந்தைகளுக்காக வாழ முயற்சி பண்ணுங்க. இதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்ற ஃப்ரீ அட்வைஸ். யாரும் தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்க, பெண்களே கோச்சுக்காதீங்க. தப்பா யோசிக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நல்ல சூழ்நிலையில நல்ல குடும்பத்துல வாழ்ற பெண்களுக்கு இந்த பதிவு கிடையாது. அதே மாதிரி தப்பா போற ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த பதிவு. நல்ல ஆண்களுக்கு இந்த பதிவு கிடையவே கிடையாது. யாரும் என்ன கழுவி ஊத்தாதீங்க. புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன கமெண்ட் பண்ணுங்க, புரியாதவங்க என்ன எடுத்தனே இப்பெல்லாம் நம்ம ஏதாவது பேச வந்தோம்னா இது நீ பேசுறியே, இதுல நீ வாழ்க்கையில அடிபட்டியே நினை கேட்பீங்க. நான் நிறைய நான் அடிபடல, கண்ணால காதால கேட்டு பார்த்து வளர்ந்ததுனாலதான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பதிவு கேட்டு ஒருத்தர் ரெண்டு பேர்னால கொஞ்சம் மாறுவாங்களா, யோசிப்பாங்களா, மாறாட்டி கூட பரவாயில்ல, இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு யோசிப்பாங்களா, அதுக்காக தான் இது பேசிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு சொல்றேன், உங்க புருஷனை விட இன்னொருத்தன் பெட்டர்னு யோசிச்சீங்கன்னா உங்களை விட அடிமுட்டாள்தனம் யாருமே கிடையாது. அதனாலதான் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலும், எவ்வளவுதான் பொறுக்க முடியாத வேதனையா இருந்தாலும் உன்னோட அம்மா அப்பா வீட்டுக்கு போங்க, உங்க குழந்தைகளுக்காக வாழுங்க. அதோட லைஃப் சந்தோஷமா போயிடும். இன்னொருத்தன் தேடி போனீங்கன்னா சாக வரைக்கும் நீங்க உங்களுக்கு அடிமை மட்டும்தான். ஏன்னா உங்களை சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இவ நம்ம கூட வந்துட்டா, புருஷனை விட்டு நம்ம கூட வந்துட்டா, நம்மளை விட்டு எத்தனை பேத்து கூட போவாளோ அப்படிங்கிற எண்ணத்தோடய உங்களோட அந்த கண்ணோட்டத்திலேயே உங்களை பார்ப்பாங்க. அந்த கண்ணோட்டத்திலேயே உங்களை பார்ப்பாங்க. இவ நம்ம கூட வந்த மாதிரி எத்தனை பேத்து கூட போவா, நம்ம கூட பழகணுமா எத்தனை பேத்து கூட பழகுவா அப்படின்னு யோசிப்பாங்க. அதுக்கு நீங்க இடமே கொடுக்காதீங்க. நீங்க ஒரு பெண்ணுனா தைரியமா தன்னம்பிக்கையோட பெண்ணினால் முடியாது, உலகத்துல பெண்ணால் முடியாது எதுவுமே கிடையாது. அதனால மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, மனசுல தோன்ற மாதிரி நடந்துக்காதீங்க. உங்க மனசுல நல்லது மட்டுமே நினைங்க, நல்லதே நடக்கும். ஓகே, வேற ஒரு மற்றொரு வீடியோல நல்ல வீடியோல பார்க்கலாம்.